அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் பங்குனி மாதத்துடைய பங்குனி உத்திர திருநாள்ல நம்ம இந்த ஒரு பொருளை வாங்கி நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நிச்சயம் உங்க வாழ்க்கையில அது நடக்கும். நீங்க ஆசைப்படுற எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நினைக்கிற வேண்டுதல் சீக்கிரமாகவே உங்களுக்கு கைகூடும். சரிங்க, அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை பங்குனி மாதத்துடைய பங்குனி உத்திர திருநாள் மார்ச் இருபத்தி நான்கு மற்றும் மார்ச் இருபத்தைந்து பகல் நேரம் வரைக்கும் இது உள்ளது. நாளைக்கு பங்குனி மாதத்துடைய முக்கியமான நாள். ஏன் அப்படின்னா பங்குனி மாதம் அப்படிங்கிறது பனிரெண்டாவது மாதம் தமிழ் மாதத்தில். அது மட்டுமல்லாமல் உத்திர நட்சத்திரமும் பனிரெண்டாவது நட்சத்திரம். அதோடு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த பங்குனி உத்திர திருநாள் பங்குனி மாதத்தில் பனிரெண்டாம் நாள் வருகிறது. அதாவது பங்குனி பனிரெண்டாம் நாள்ல தான் இந்த பங்குனி உத்திர திருநாள் வருகிறது. அப்ப எல்லாமே பனிரெண்டு அப்படிங்கிற அந்த எண் தொடர்பு சம்பந்தப்பட்ட வரது ரொம்ப விசேஷமானது. பங்குனி உத்திர திருநாள்ல தான் தெய்வ திருமணங்கள் அதிகம் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. நாளைக்கு எல்லாருமே வந்து அவங்கவுங்க குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வீங்க. அதே மாதிரி முருகப்பெருமானுடைய கோவிலுக்கும் எம்பெருமான் சிவபெருமானுடைய கோவிலுக்கும் சென்று வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நாளைக்கு பங்குனி மாதத்துடைய பௌர்ணமி நாளும் வருகிறது. காலையில பதினோரு மணியிலிருந்து இந்த பௌர்ணமி திதியும் ஆரம்பமாகிறது. அப்போ பகல் நேரத்திற்கு அப்புறமா தான் உத்திர நட்சத்திரமும் பங்குனி மாதத்துடைய பௌர்ணமி திதியும் வர்றது. இந்த ரெண்டும் இணையக்கூடிய நாளை தான் நம்ம பங்குனி உத்திர திருநாள் அப்படின்னு சொல்றோம். அதனால எல்லா கோவில்கள்லையுமே பொதுவாக மார்ச் இருபத்தி நான்கு தான் இந்த திருவிழாவை வந்து கொண்டாடுவாங்க. சில கோவில்கள்ல மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை நேரத்துல வந்து கொண்டாடுவாங்க. நாளைக்கு வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா நீங்க மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை நேரத்துல நீங்க வழிபாடு செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல கூட நீங்க தாராளமா வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். சரிங்க, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த இந்த பங்குனி உத்திர திருநாள் அதோடு சேர்ந்து பௌர்ணமி திதி, இப்படிப்பட்ட ஒரு நாள்ல நம்ம செய்யற ஒரு சின்ன வழிபாடா இருந்தாலும் ஒரு சின்ன மந்திரம் சொல்றதா இருந்தால் கூட அதற்கான பலன் கண்டிப்பாக உண்டுங்க. அதனால வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, திருமண தடைகள் இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியத்துல பிரச்சனைகள் தடைகள் இருக்கிறவங்க, தீராத கடன் சுமையால வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, வறுமை நிலை மாறணும், எங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், நாங்க சம்பாதிக்கிற சா பணம் வந்து எங்க கிட்ட தங்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டங்களுக்காக இருந்தாலும் சரி, நாளைக்கு பங்குனி உத்திர திருநாள்ல நீங்க வழிபாடு செய்யுங்க, எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நாளை இந்த ஒரு பொருளை வாங்கி பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யணும்னு சொன்னேன். என்ன அந்த பொருள் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்த்துடலாம். முதல் பொருள் என்ன அப்படின்னா, பௌர்ணமி அப்படின்னாலே மகாலட்சுமியுடையது. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாமே ஏற்றமா இருக்கணும், நம்மளுடைய வீட்டுல எல்லாமே செல்வ நிலை உயரணும், சீக்கிரமாக எல்லா சுபகாரியங்களும் நல்லபடியாக நடக்கணும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, எப்பவுமே பௌர்ணமி நாள்ல கல் உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கல் உப்பு வாங்கி வைத்தாலே மகாலட்சுமியே நம்ம வீட்டுக்கு வந்ததா அர்த்தம். கண்டிப்பாக நம்ம வீட்டில் எல்லா சுபகாரியமும் தடையின்றி நல்லபடியாகவே நடக்கும். ஸோ அதுதான் பொருளா நீங்க கல் உப்பு வாங்குறது ரொம்ப நல்லது. இரண்டாம் பொருள் என்ன அப்படின்னா, கல் உப்பு வாங்கினா கண்டிப்பாக மஞ்சளும் சேர்த்து வாங்குறது ரொம்ப விசேஷம். ஏன்னா வந்து பௌர்ணமி அப்படின்னாலே அது அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அதனால வந்து அதுவும் நாளைக்கு எல்லா சிறப்பும் சேர்ந்து வர்றதுனால சீக்கிரமாக எங்களுக்கு திருமணம் கைகூடணும், எங்க வீட்டுல எல்லா சுபகாரியங்களும் நல்லபடியாக எந்த தடையும் இல்லாம நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்கெல்லாம் மஞ்சள் வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க. மஞ்சள் கூட நீங்க குங்குமமும் சேர்த்து வாங்கினா ரொம்ப நல்லதுதான். ஏன்னா நாளைக்கு பௌர்ணமி, அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம். அதனால மஞ்சள் குங்குமமா சேர்த்து வாங்கி நீங்க அம்பாளுடைய படத்திற்கும் நீங்க வைத்துக்கலாம். பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான அந்த சிவப்பு நிற மலர், அதாவது அரளிப்பூ அப்படின்னு சொல்லுவோம்ல, செவ்வரளி, அந்த பூ கண்டிப்பாக கிடைத்தால் நாளைக்கு வாங்கி நீங்க அதை மாலையாக கொடுத்து முருகப்பெருமானுடைய படத்திற்கோ அல்லது சிலைக்கோ நீங்க அலங்காரம் செய்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் நீங்க வாங்கலாம். டைமண்ட் கல்கண்டு, அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட நீங்க தாராளமா வாங்கி வைக்கலாம். வெல்லம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அதை நீங்க சர்க்கரை பொங்கல் வைத்து கூட நீங்க நெய்வேத்தியமா முருகப்பெருமானுக்கு வைக்கலாம். இந்த மாதிரி உங்களால எந்த பொருள் வாங்கி வைக்க முடியுமோ நீங்க நாளைக்கு வாங்கி வையுங்க. அட்லீஸ்ட் கல் உப்பு மஞ்சளாவது வாங்கி வைங்க. எல்லாமே இனிமேல் நம்ம வீட்டில் எல்லா விசேஷங்களும் சீக்கிரமாக கூடணும், சீக்கிரமாக நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நீங்கணும் அப்படின்னு மனதார வேண்டிட்டு நீங்க வந்து நாளைக்கு இந்த பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருள் வாங்கி வைத்து நீங்க நீங்க பூஜை செய்யும் போது அதை வைத்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். முருகப்பெருமானுடைய அருள், எம்பெருமானுடைய அருள் நமக்கு நிச்சயம் பரிபூரணமாக கிடைக்கும். கோவிலுக்கும் சென்று நீங்க வழிபாடு செய்யுங்க. நாளைக்கு குலதெய்வ கோவிலுக்கும் முருகப்பெருமான் எம்பெருமானுடைய கோவிலுக்கும் சென்று வழிபாடு செஞ்சு எல்லாருடைய அருளையும் நம்ம பரிபூரணமாக பெற்று நம்மளுடைய வாழ்க்கையிலையும் எல்லா சந்தோஷங்களும் சீக்கிரமாக நம்மளுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும், கூடி வரணும். சரிங்க, இந்த பங்குனி உத்திர திருநாளை யாரும் தவற விடாமல் உங்களால முடிஞ்ச எளிய வழிபாடை செஞ்சு பலன் பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து, இந்த தகவல் பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.